கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் மூணாம் வசனம். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்தவிடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது நீதிமான்களுக்கு பசியினால் வந்து விடார். ஸோ நீதிமானுக்கு பசி வராது வேதத்தின்படி. ஸோ அப்போ நம்ம உண்மையாக கர்த்தர் நீதிமானாக இருப்போமானால் கண்டிப்பாக நமக்கு என்னைக்கும் ஒரு குறை கர்த்தர் கொடுக்க மாட்டார். வேதத்தில் படி கண்டிப்பாக எந்த பசியாக கொடுக்க மாட்டார். பைபிளில் பிரதானமே அப் ஜீவ பூர்ண வயசுல வாழ்றது பெரிய ஆசீர்வாதம். அப்பவும் தண்ணியும் கிடைக்கிறது பெரிய ஆசீர்வாதம். அது ஒரு பெரிய பைபிள் படி ஆசீர்வாதம். நம்ம அந்த ஆசீர்வாதம் நீதிமான கொடுப்புன்னு கர்த்தர் சொல்லுவார். வேதத்தை உண்மையாக கர்த்தருக்குள் வந்து ஞானஸ்நானப்பட்டு கர்த்தரோடு வாழ்ந்தவங்க எல்லாருமே நீதிமானாக தான் கர்த்தர் அழைத்திருக்காரு. நம்ம வாழ்க்கையில ஏதாவது குறைகள், துன்மார்க்க சிந்தை, துன்மார்க்க பாவம் இருக்குமானால் இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம ஒப்புரவாவோம். நம்ம சுய பரிசோதனை பண்ணுவோம். யாருமே நம்ம நம்ம நிச்சய பாவம்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்மளாவே நம்மளை சுய பரிசோதனை பண்ணி எல்லாம் ஒரு விஷயம் அவருடைய ரத்தத்தால் மன்னிப்பு கேட்டு புதிய வாழ்க்கை நீதிமான மாறுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு பூமியில வாழ்கிற நாட்களை உங்களுக்கும் உங்க பிள்ளை காலத்திலையுமே கண்டிப்பா பசியினால் வரக்கூடிய எந்த ஒரு கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். நான் நீதிமா தாவீது சொல்லும்போது, நான் இளைஞனாயிருந்த முதிர்வயதுமானேன், நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்நிதி அப்பத்துக்கு இறந்ததையும் காணவில்லைன்னு சொல்லுவார். அப்போ உண்மையா நீதிமானா இருப்பவனா கண்டிப்பா அவனுக்கும் அவருக்கும் பசி வராது. பசினா பட்டினியில் இருக்கிற சொல்ல வராது. அவருடைய பிள்ளைகளுக்கும் அந்த அப்பத்துக்கு இறந்ததை சொல்லத்தக்க கொடுக்க அனுமதிக்க மாட்டார். இந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம், ஒரு நீதிமானாக வாழ்வோம். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை எல்லாவற்றிலும் வாழ்வோம். பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.